Welcome to அறிவுச்சோலை T N P S C TET YouTube channel. இந்த வீடியோவில் புவியியலிருந்து முக்கியமான வினாக்கள் பார்க்கலாம். பூமியின் உள்ளமைப்பை பற்றிய கோட்பாட்டை முதன் முதலில் உருவாக்கியவர் யார்? Isaac Newton. புவியின் மேலோடு, கவசம் மற்றும் கருவத்திற்கு சியால், சிமா மற்றும் நெஃப் என முறையே பெயரிட்டவர் சூயஸ். சியாலின் சராசரி ஆழம் எவ்வளவு? இருபது கிலோமீட்டர். சிமாவின் சராசரி ஆழம் எவ்வளவு? இருபத்தஞ்சு கிலோமீட்டர். உலகில் ஒவ்வொரு ஆண்டும் எத்தனை நிலநடுக்கங்கள் ஏற்படுகின்றன? எட்டாயிரம் முதல் பத்தாயிரம். எந்த கருவியை கொண்டு நிலநடுக்கத்தின் அலைகள் பதிவு செய்யப்படுகிறது? ரிக்டர் அளவுகோல். ஒளி அலைகளைப் போன்றே திட, திரவ மற்றும் வாயு நிலையிலுள்ள பொருட்களில் ஊடுருவி செல்லும் அலைகள் எது? பி அலைகள். திட நிலையிலுள்ள பொருட்களில் மட்டும் ஊடுருவி செல்லும் தன்மையுடைய அலைகள் எஸ் அலைகள். எரிமலை எத்தனை வகைப்படும்? மூன்று. இந்தியாவில் உள்ள ஒரே செயல்படும் எரிமலை எங்கு உள்ளது? பேரன் தீவு. ஆப்பிரிக்காவில் உள்ள மவுண்ட் கிளிமாஞ்சாரோ எந்த வகை எரிமலைக்கு எடுத்துக்காட்டு? உயிரற்றவை. திருவண்ணாமலை எந்த வகை எரிமலை? உயிரற்றவை. பாலைவன சூழலில் காற்றினால் அரிக்கப்பட்டு நீண்ட மலைத்தொடர் போல காணப்படும் நிலத்தோற்றமே யார்டாங். பாலைவனத்திற்கு அருகாமையிலுள்ள பகுதிகளில் படிந்திருக்கும் நுண்ணிய மணல் துகள்கள் லோயஸ் ஆகும். பனியாறுகள் பறித்தெடுத்தல் செயலினால் உருவாகும் நாற்காலி போன்ற அமைப்பினை கொண்டிருக்கும் நிலத்தோற்றம் சர்க் ஆகும். இரண்டு சர்க்குகளுக்கு இடையே காணப்படும் கத்தி போன்ற நீண்ட தொடர் நிலப்பகுதியே அரட்டு ஆகும். பாஞ்சியா என்பதன் பொருள் என்ன? எல்லா நிலமும். பெந்தலாசா என்பதன் பொருள் என்ன? எல்லா நீரும். மிகப்பெரிய நிலத்தட்டு எது? பசிபிக் தட்டு. கண்டத்தின் மேலடுக்கு எதனால் ஆனது? சியால், சிலிக்கா, அலுமினியம். கடலடி மேலோடு எதனால் ஆனது? சிமா, சிலிக்கா, மெக்னீசியம். உப்பு படிகமாதலின் பெயர் என்ன? ஹாலோஹிலாஸ்டி, ஹாலோசால்டிஸ். ஆப்ஷன் சி ரெண்டும் சரி. வட அமெரிக்காவின் மிக நீண்ட ஆறு எது? மிசிசிப்பி. உலகின் நீண்ட முதல் கடற்கரை எது? மியாமி. உலகின் நீண்ட ரெண்டாவது கடற்கரை எது? மெரினா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் my channel. நன்றி.